ஜாக்சன் என்று அன்பு காட்டிய மக்கள் தமிழ் சினிமா இவராலும் தலை நிமிர்ந்தது என்று சொல்லலாம். அன்புடன் அழைக்கிறோம் the one and only Prabhudeva master அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எப்படி, எந்த சைட்லேயும் இருக்கு, ஏன்னா நிறைய பேர் எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற நிறைய பேர் எனக்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அவங்கள திருப்பி இந்த படத்து மூலியமாக இங்கேயும் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப, அவங்களும் அப்படி தான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்தும் சில பேர்லாம் நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் புதுசாக இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எனக்கு இவர் தெரியல, சாரி, சசி சசி ஓகே, இப்படியே வந்துடுறேன், எனக்கு நான் அப்படி வந்துடுறேன். இவர் ஆமாம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. உங்கள் பையன் இளன் இல்லனோட அப்பா, டைரக்டர் இல்லனோட அப்பா இவர். ஆ இவர் என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணாரு, அப்போது எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் சொன்னார் தேனப்பன் சார், அவர் இப்போ தான் ஆக்டராக. அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா என்ன சொல்கிறது, சுரேஷ் சார் அந்த மாதிரி. அப்புறம் நிறைய டெக்னி என் கேமராமேன் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் டிகே கிட்ட. பட் டிகே வந்து அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட. ஐ மீன் அவர் அவருக்கு யார், அவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எந்திரன் எந்திரன்ல வெரி டேலண்டட், சூப்பர். நான் ஒரு நாள் பண்ணேன், அதுலேயே அவரோட இது தெரிஞ்சிச்சு, வெரி டேலண்டட். நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய கேமராமேன் கூடலாம் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில் இவர் இருக்கார். டெஃபினட்டாக is very talented, super super. Editor அவங்கெல்லாம் எனக்கு இது ஆர்ட் டைரக்டர்லாம் புதுசு. ஸோ யா எல்லாம் புதுசு. டெஃபினெட்லி இது ஆல்ரெடி இது சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. And Raja, my best wishes, congratulations. அப்புறம் ஹீரோயினோட தான் ஃபஸ்ட் படம் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஒம்பது பேர் பசங்க இருக்காங்க, நெல் இல்லைங்களே, இந்த யங்ஸ்டர்ஸு இவங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களை பார்த்தோன்னே நான் எக்ஸைட் ஆகிட்டேன். ஆமாம், சூப்பர் சூப்பர். அண்ட் ஸ்ரீமன், இந்த நாற்பது ஆண்டு கால நட்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓ காட், எவ்வளோ வருஷமா friend. Underrated actor, very good actor, super super. நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி ஸ்ரீமன் கூட பண்ணுறோம். Thanks Sriman. அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டாங்க. அது வெளியில் அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்கன்னாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த கம்பெனியில் இன்னொரு மூணு நாள் படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. Brilliant brilliant man, brilliant. And அது எல்லாரும் சொன்னாங்கல்ல பிளான் பண்ணுறதெல்லாம் very brilliant. Thank you sir, thank you sir, nice. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம். மற்றவங்க எல்லாரும் கூடயும் பண்ணுறேன். Thank you thank you. உங்கள் எல்லாரும் சந்தோஷம். Thank you.
ஆமாம் ஆமாம், இது யாரு தமிழ்? ஆ ஆமாம் தெரியுமே. ஐயோ இங்கிலீஷ் அவர் தான் கேட்கணும் இல்லை? சொன்னல அவர் பயங்கர புத்திசாலியான ஆளு. இந்த கேரக்டர் தான் சொன்னீங்களே, அதான் இந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள். பட் இதில் எல்லாரும் சொல்கிற மாதிரி ராஜா அவர் இங்கே படம் பாருங்க, அப்போதான் அதில் ரொம்ப புதுசாக ஒன்று வச்சிருக்கிறாரு, கெட்டப் சேஞ்ச் அது இதெல்லாம்ட்டு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உடனே எனக்கு கதை கேட்டதோட கூட அந்த ஒரு என்னோட கேரக்டர் பற்றி அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அந்த கேரக்டரோட ட்ராவல் தான் இந்த படம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். Thank you thank you.
ஒரு கொஸ்டின் சார், எப்போ நெக்ஸ்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ண போறீங்க? எனக்கு ஒரு கொஸ்டின். புரிஞ்சுதா அவர் என்ன சொன்னாருன்னு? வெரி சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ், அஹ், நடிகை குட்டி.
நீங்கள் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. I'm very excited. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். Um, இது எல்லாம் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி முன்னாடி I just need everyone's blessing here and positive vibes. I am sure we all are gonna do best. இந்த டீம் ஒரு நல்ல அவுட்புட் எடுத்து வரோம் definitely, and we'll rock it. Thank you.
உங்கள் எல்லாருக்கும் தெரியும் உதவி இயக்குனருடைய ட்ராவல் எப்படின்னு. ஸோ அது மாதிரி தான் என்னோடய ட்ராவலும். ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாமல் வெறும் கையில் ஒரு பவுண்டோட கேமராமேன் பன்னீர்செல்வம் சார் போய் பார்த்தேன். அவங்க வந்து என்னை அப்படியே கையோடு கூட்டிகிட்டு போயிட்டு பிரபு மாஸ்டர் உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் பிரபு மாஸ்டர் ப்ரொடியூசரே இல்லைனாலுமே சூப்பராக நம்ம பண்ணோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக அதை தட்டி கொடுக்குறதுங்களா. இதில் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நிறையா பிரபு மாஸ்டர் கதை கேட்டு தான் பண்ணுவாங்க. என் படம் மட்டும் படித்து பண்ணியிருக்காங்க, ஐ மீன் ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சரி, இந்த கூட்டத்தில் ஒருத்தனை நம்புறதுன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா, அவர் என்னை ரொம்ப நம்புவார். அவர் மூலமாக நான் ஹரி சாரை மீட் பண்ணேன். ஹரி சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கதை கேட்டார். உடனே டக்குன்னு இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணார். இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவில் உங்களுக்கு தெரியும், நிறையா காம்போ பேஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த ஒரு சூழலில் ஒரு கதை பிரபு மாஸ்டர் டேட் இருக்காங்க, ஒரு முக்கியமான ஆள்லாம் ரெஃபர் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஓகே, சரி ஸ்கிரிப்ட் கொடுப்பா நான் படிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் சார் வந்து ஸ்கிரிப்டை படிச்சுட்டு தான் என்னை மீட் பண்ணாங்க, ஓகே சொன்னாங்க. அவ்வளோதான். சம்டைம்ஸ் நம்மளை மேஜிக்காக ஒருத்தரை மீட் பண்ணுவோம் நம்ம லைஃப்பில், அதுக்கப்புறம் அதுவாக ஒரு மேஜிக் நடக்கும். ஸோ அப்படி தான் நான் வந்து பிரபாகரன் சாரை மீட் பண்ணேன். எல்லாமே மேஜிக்காக நடந்துச்சு. அஃப்கோர்ஸ் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாத்துக்கும் thanks சொல்லணும். தேனப்பன் அண்ணன், ஸ்ரீமன் சார் சார் எல்லாருமே, சம்பத் சார்லாம் வந்து நேற்று நைட்லாம் அவ்வளோ ஒர்க் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு டீமோட ஒரு செம்மையாக ஒரு நிறையா ரீசெண்ட் டைமில் மாஸ்டரை மிஸ் பண்ணியிருப்போம் அந்த ஃபன் ஜோனில். அதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறோம். முக்கியமாக உங்களுடைய அந்த ஆசீர்வாதம் தேவை. Because படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேசக்கூடாது, நான் பேசிட்டேன், கன்வே பண்ணணும்னு நினச்சேன். அதான் உங்களோட பிளெஸிங்ஸோடு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Thank you so much.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம்.